நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமேல் வந்து நம்ம சொல்ல போகிற கதைகளில் வந்து கொஞ்சம் புதிரான கதைகளும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிளான்ல இருக்குது. ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து ஒரு சீரியஸான கதைகள் எடுத்துகிட்டு சொல்லுவோம், இல்லை வந்து ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வீடியோக்கள் போடுவோம். ரொம்பவுமே கொஞ்சம் மோட்டிவேஷனான வீடியோக்கள் போடுவோம், சிந்திக்கிற மாதிரியான அந்த மாதிரியான வீடியோக்கள் போடுவோம். ஸோ நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, கொஞ்சம் வந்து நாங்கள் வந்து எப்படின்னா கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒரு புதிர் போடுற மாதிரி அந்த மாதிரியான கதைகள் அந்த மாதிரிலாம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம்ல, நாங்களும் கொஞ்சம் யோசிப்போம்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி சொல்லும் போது வந்து எனக்கு வந்து மைண்டில் டக்குன்னு ட்ரிகரான கதை என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதாளம் விக்ரமாதித்தனுடைய கதைகள்லாம் வந்து எனக்கு வந்து உடனே வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன்னா அந்த கதைகள் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு புதிர், ஒரு வேதாளம் வந்து ஒரு புதிர் போடும், அந்த புதிரை வந்து அந்த விக்ரமாதித்தன் வந்து சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கதையை தான் இப்போ வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது வந்து இந்த ஒரு எபிசோடோட முடியாது, ஒவ்வொரு எபிசோடும் நான் ஒரு ஒரு கதை வந்து சொல்ல போறேன். அது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு புதிரான ஒரு கதையாக தான் இருக்கும். முடிஞ்சா உங்களால் ஆன்சர் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ ஈஸியே கிடையாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டமான டஃப்பான கொஸ்டின் தான் வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் கேட்கும். ஸோ அதே மாதிரி இப்போ என்ன நீங்கள் வேதாளமா நினச்சுங்க, நீங்கள் தான் இப்போ இல்லைனா விக்ரமாதித்தன், நான் உங்களுக்கு கதை சொல்ல போறேன். அந்த கதைக்கான அந்த புதிருக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்லை வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, கீழே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர்ல சொல்லுங்க. நம்ம இன்ஸ்டா லிங்க் இருக்கு, எல்லா லிங்க்குமே இருக்கு. உங்களுக்கான விடை தெரிந்தால் மட்டும் கண்டிப்பா வந்து நீங்க வந்து அதில் வந்து பதிவிடலாம். நீங்க வந்து தப்பாவே சொன்னாலும் நான் வந்து கரெக்டான ஆன்சரை வந்து நான் வந்து திரும்ப வந்து சொல்லிடுவேன். ஸோ ஆனால் இந்த கதை வந்து நீங்க ஒரு லைன் கூட விடாம கேட்டால் மட்டும்தான் இந்த கதைக்கான ஆன்சர் வந்து நீங்க வந்து கண்டுபிடிக்க முடியும். நீங்க எந்த அளவுக்கு வந்து யோசிக்கிறீங்க அப்படின்ற விஷயமும் அந்த கதையின் மூலமா தெரிஞ்சிடும். ஸோ அந்த கதையை வந்து ஒரு இது கூட விடாம நீங்க கண்டிப்பா அப்படியே ஃபுல்லா கேளுங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்காம நீ கீழே வச்சுட்டு அப்படியே காதுல அப்படியே கேட்டா கூட அந்த இமேஜினேஷன் வந்து உங்களுக்கு அப்படியே வரும். நான் சொல்ற போற அந்த வேதாளம் விக்ரமாதித்தன் நான் சொல்லக்கூடிய புதிர்கள் எல்லாமே வந்து உங்க கண்ணு முன்னாடி வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கதையை தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம வாரத்துக்கு வந்து ஒரு 2 வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்கேன். எப்பவுமே சனிக்கிழமை மட்டும் தான் ஒரு வீடியோ போடுவேன். ஸோ இனிமேல் வந்து வாரத்துக்கு வந்து 2 வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிளான் வச்சிருக்கேன். ஏன்னா இந்த விக்ரமாதித்தன் வந்து கண்டிப்பா வந்து ஒரு சீரீஸ் மாதிரி போடலாம். அதாவது வாரம் வாரம் வந்து நம்ம வந்து கொஸ்டின் கேட்போம், பதில் சொல்றாங்களா பார்ப்போம், இல்லாட்டி அடுத்த கொஸ்டின் நம்ம கேட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சீரீஸ் மாதிரி போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிளான்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து அதுக்கு நீங்க ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நீங்க ஆதரவு கொடுத்துருக்கீங்க அந்த 1 இயரா, அதுக்கு வந்து முதல்ல வந்து நான் உங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து கதைக்கு போகலாம். இந்த கதை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப விக்ரமாதித்தன் அவர் வந்து பாத்தீங்கன்னா உஜ்ஜயினி அப்படின்ற ஒரு மாநகரத்தை வந்து அவருடைய அமைச்சர், அதாவது பட்டி அப்படின்றவர் அமைச்சர், அவருமே வந்து அவருடைய கூட பிறந்த தம்பி தான் அவரு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த உஜ்ஜயினி மாநகரத்தை வந்து மிகவுமே வந்து பிரம்மாண்டமா வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. அந்த நாட்டு மக்களுக்கு வந்து எந்த குறையுமே இல்லாம அந்த அளவுக்கு வந்து அருமையா வந்து அந்த உஜ்ஜயினி மாநகரத்தை வந்து ரெண்டு பேருமே ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ இதே அந்த உஜ்ஜயினி மாநகரத்துக்கு வந்து கொஞ்சம் தூரம் தொலைவில் ஒரு 10 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன், ஒரு 10 கிலோமீட்டருக்கு தொலைவில் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அடர்ந்த காடு காணப்படுது. ஸோ அந்த காட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு துர்க்கை அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு நேர் எதிர்க்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு முருங்கை மரமும் ஒண்ணு வந்து இருக்கு.
அந்த துர்க்கையம்மன் இருக்குல்ல, அந்த துர்க்கையம்மன் கோவிலுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மகா முனி வந்து தவம் செஞ்சுட்டு இருக்காரு அந்த இடத்துல. தவம்னா இந்த இப்பதான் பண்ணாரு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் இல்ல, பலாயிரம் வருடங்களா வந்து அந்த துர்க்கையம்மனை நோக்கி வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய தவத்தினுடைய பலனை வந்து துர்க்கையம்மன் வந்து மனம் இறங்கி வந்து அவருக்கு நேரா வந்து அந்த முனிவருக்கு வந்து காட்சி அளிச்சிட்டாங்க. காட்சி அளிச்சுட்டு அந்த துர்க்கையம்மன் வந்து முனிவர்கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன வர வேணும், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்ற மாதிரி வந்து துர்க்கையம்மன் கேட்டோடனே அவன் என்ன சொல்றான் அந்த முனிவர், இங்க இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நான் வந்து ஆளணும், அது மட்டும் கிடையாது, இந்த முருங்கை மரம் இருக்குல்ல, இந்த முருங்கை மரத்துல வந்து ஒரு வேதாளம் இருக்கு, இந்த வேதாளத்தையும் வந்து நான் வந்து அடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வரம் கேட்பான். இன்னொரு வரம் என்னன்னு கேட்பான்னா, இந்த விக்ரமாதித்தன் இருக்கார்ல, அவருடைய அந்த அரியாசனம், அந்த சிம்மாசனம் இருக்குல்ல, அந்த சிம்மாசனமும் எனக்கு வேணும், அந்த சிம்மாசனத்துல நான் ஏறி உட்காந்து வந்து ஆட்சி பண்ணணும், இந்த ரெண்டு வரமும் தான் நீ எனக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த முனிவர் வந்து அந்த துர்க்கை அம்மன்ட்ட வந்து கேட்பாரு. ஏன் இந்த ரெண்டு வாரம் கேட்கிறாரு அப்படின்னா, ஏன்னா விக்ரமாதித்தனோட சிம்மாசனம் வந்து அவ்வளவு வந்து பவர்ஃபுல்லான ஒரு சிம்மாசனம். அந்த சிம்மாசனத்துல ஏறி உட்காந்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து உங்களை ஆட்சி நெறி அந்த அளவுக்கு இருக்கும், ஒரு வீரம் இருக்கும், ஸோ எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து அந்த சிம்மாசனத்துக்கு வந்து அந்த முனிவர் ஆசைப்படுவார். இன்னொன்று வந்து அந்த வேதாளத்துக்கு ஏன் ஆசைப்படுறாரு அப்படின்னா, அந்த வேதாளம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அலாவுதீன் அற்புத உலகத்துல வர்ற அந்த பூதம் மாதிரி, நீ என்ன கேட்டாலும் வந்து அந்த வேதாளம் வந்து கொடுக்கும், நீ என்ன கேட்டாலும் பதில் சொல்லணும், நீ எந்த வேலை செஞ்சுட்டு சொன்னாலும் செய்யும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வேதாளம் தான் அது. ஸோ அதனாலதான் வந்து அவர் வந்து எனக்கு வந்து ஒன்று அந்த வேதாளத்தையும் கூட, இன்னொன்று வந்து விக்ரமாதித்தனுடைய அந்த அரியணையும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டுமே வந்து அந்த முனிவர் வந்து கேட்டிருப்பாரு. இதுக்கு வந்து துர்க்கையம்மன் வந்து என்ன பதில் சொல்லுது அப்படின்னா, நீ கேட்ட வரங்கள் வந்து மிகப்பெரிய வரம், அது அப்படியே உடனே எல்லாம் தந்துட முடியாது. ஸோ அதுக்கு வந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 1000 அரசர்களை வந்து தலையை வெட்டி என்னுடைய பலிபீடத்தை வந்து பலியிடு, உனக்கு வந்து நீ கேட்டதை வந்து நான் வந்து தாரேன் அப்படின்ற மாதிரி வந்து துர்க்கையம்மன் வந்து சொல்லிடுச்சு. உடனே வந்து முனிவரும் என்ன பண்றாரு, ஓகேனா ஓகே இப்ப அம்மன் வந்து சொல்லிடுச்சு, இந்த நம்ம தான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கள் தேடி தேடி போய் ஒரு ஒரு அரசர்களா வந்து சூழ்ச்சி பண்ணி சூழ்ச்சி பண்ணி கொன்னுட்டாரு. கொன்னு கிட்டத்தட்ட வந்து 999 அரசர் வரைக்கும் கொண்டுட்டாரு. இன்னும் ஒரு அரசரை மட்டும் கொன்னுட்டோம் அப்படின்னா அவருடைய யாகம் வந்து முடிவடைஞ்சிடும், அவருக்கு வேண்டியதும் வந்து கிடைச்சிரும். ஸோ அதுக்கு வந்து என்ன யோசனை பண்றாரு அப்படின்னா, அந்த ஒரு லாஸ்ட் ஒரு ஆள் இருக்குல்ல, அதுக்கு போல பேசாம விக்ரமாதித்தனே போட்டுட்டா என்ன அப்படின்ற மாதிரி வந்து அந்த முனிவருக்கு வந்து ஒரு யோசனை வருது. உடனே வந்து அந்த யோசனையின் காரணமா வந்து அந்த முனிவர் என்ன பண்றாரு அப்படின்னா, டெய்லியுமே வந்து அந்த விக்ரமாதித்தனுடைய அந்த அரசரவைக்கு போறாரு. போயிட்டு வந்து ஒரு மாதுளம் பழம் இருக்குல்ல, அந்த மாதுளம் பழத்தை வந்து விக்ரமாதித்தனுடைய கையில வந்து கொடுத்துட்டு வர்றாரு. ஸோ விக்ரமாதித்தன் வந்து அவ்வளவு பெரிய ஒரு ரிஷி முனிவர், அவர் வந்து கொடுக்கும்போது நம்ம எப்படி வேணாம்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து வாங்கி வந்து வச்சுக்கிறாரு. அதை வந்து பக்கத்துல இருக்க தன்னுடைய அந்த அமைச்சரான பட்டிட்ட கொடுப்பாரு. பட்டி கொண்டு போய் அந்த பொக்கிஷ அறையில போய் வச்சிருவாரு அந்த மாதுளம் பழத்தை. டெய்லியுமே இதே மாதிரி அந்த முனிவர் வந்து கொடுக்க, இவர் வாங்கி பட்டிட்ட கொடுக்க, பட்டி கொண்டு போய் வந்து அந்த பொக்கிஷத்துக்குள்ள வைக்க, இதே மாதிரி வந்து வேலை நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் இதே மாதிரி அந்த முனிவர் வந்து அந்த மாதுளம்பழம் கொடுக்கும்போது விக்ரமாதித்தன் என்ன பண்ணாருன்னா, அந்த பழத்தை வாங்கிட்டு அந்த பட்டிட்ட கொடுக்காம பக்கத்திலே வந்து வச்சுட்டாரு. ஸோ பக்கத்திலே வச்சோடனே அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னலுக்கு வெளியே ஒரு குரங்கு இருக்கு. ஸோ அந்த குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மாதுளம்பழத்தை எடுக்க போறேன்னு அப்படியே டச் பண்ணி மாதுளம்பழம் வந்து கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தோடனே மாதுளம்பழம் உடஞ்சி உள்ள பார்த்தோன்னா எல்லாமே வந்து மாணிக்க கற்கள், வைரம், வைடூரியம் அந்த மாதிரி இருக்குது. இவருக்கு பார்த்தோன்னே வந்து ரொம்பவுமே வந்து மிரட்சி ஆயிடுச்சு விக்ரமாதித்தனுக்கு. ஏன்னா ஒரு சாதாரண வந்து ஒரு எல்லாத்தையும் திறந்த ஒரு முனிவர் இவர்கிட்ட போய் இப்படி இவ்வளவு வைரம் வைடூரியம், அப்ப வந்து இவர் வந்து கண்டிப்பா வந்து சாதாரணமான ஆளா இருக்க முடியாது. உடனே வந்து என்ன பண்றாரு, பட்டியை கூப்பிடுறாரு. பட்டி, நீ போய் நமக்கு டெய்லி வந்து அந்த மாதுளம்பழம் கொடுக்குறாரு, அவர் எங்க இருந்தாலும் தேடி இப்போ உடனே வந்து நீ என் முன்னாடி வந்து நீ கூப்பிட்டு வர அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆர்டரை போட்டாரு. போட்டோடனே பட்டியை வந்து உடனே போய் தேடி கண்டுபிடிச்சு வந்து அந்த முனிவர் வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்தோடனே வந்து விக்ரமாதித்தன் வந்து முனிவர்கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து அந்த மாதுளம்பழத்துக்குள்ள வந்து இந்த வைரம் வைடூரியம் வச்சிருக்கீங்களா, இதுல இருக்கிற 2 வைரம் வைடூரியம் கூட ஈடு வச்சா கூட என்னுடைய வந்து மொத்தம் அந்த அரசாங்கத்தையே வந்து ஈடு வைக்கணும். அந்த அளவுக்கு வந்து விலை மதிப்பில்லாத அந்த வைர வைடூரியம்லாம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சிச்சு? உங்களை பார்த்தா வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆள் மாதிரி தெரியல, நீங்க வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி வந்து விக்ரமாதித்தன் வந்து ரொம்ப புகழ்றாப்புல. ஸோ அதுக்கு வந்து இவன் நம்மால் இப்போ பதில் சொல்றாரு. முனிவர் வந்து என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து நீ ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து முனிவர் கேட்கிறாரு. உடனே விக்ரமாதித்தன், என்னங்க இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க வந்து எங்க நாட்டுல இருக்கீங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஒரு தவ முனி, நீங்க கேட்ட ஒரு விஷயம் நான் வந்து இல்லைன்னு சொல்லிருப்போனா, நீங்க என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை, நாளைக்கு நைட்டு, அதாவது கிருஷ்ணபட்சம், கிருஷ்ணபட்சம்னா அமாவாசைன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு நைட்டு அமாவாசை, அமாவாசை அன்னைக்கு நான் வந்து துர்க்கைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பூஜை பண்றேன், அந்த பூஜைக்கு மட்டும் நீ வரணும், அது மட்டும் செஞ்சா போதும், வேற எதுவும் நீ செய்ய வேணாம். ஆனா நீ வந்து தனியா வரணும், ஆனா நீ வாள் ஏந்தி வரலாம், ஆனா நீ மட்டும் தான் வரணும், உன் கூட யாருமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிளான் வந்து சொல்றாப்ல. சொன்னோடனே வந்து விக்ரமாதித்தன் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி ஓகே, நான் யாரையும் எல்லாம் கூப்பிட்டு வரல, நான் மட்டுமே நான் வந்து தனியா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்தன் வந்து அடுத்த நாள் நைட் வந்து அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நைட்டு போறாரு. போகும்போது வந்து அந்த முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப வந்துட்டேன், நான் வந்து பூஜை பண்ண போறேன், எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் நீ வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. சொல்லுங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பாத்தியா அந்த உங்க இந்த இடத்துல இருந்து பாரு, ஒரு 200 மீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முருங்கை மரம் தெரியும், அந்த முருங்கை மரத்துல வந்து ஒரு வேதாளம் இருக்கும், அந்த வேதாளத்தை வந்து நீ கொன்னு தோள் மேல போட்டு நீ வந்து என்கிட்ட கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து அந்த முனிவர் வந்து சொல்றாரு. உடனே வந்து சரி ஓகே, முனிவர் சொல்றாரே நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றனால வந்து இவருமே வந்து அந்த வேதாளத்தை பிடிக்க வந்து கிளம்புறாரு. ஆக்சுவலா இவர் பிளான் என்ன அப்படின்னா, இவன் விக்ரமாதித்தன் போய் வேதாளத்தை பிடிச்சிட்டு வந்துட்டாப்ல அப்படின்னா வேதாளமும் அவருக்கு வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும், விக்ரமாதித்தனையும் இங்கேயே வந்து போட்டுட்டு அப்படியே வந்து இந்த யாகத்தையும் வந்து முடிச்ச மாதிரி இருக்கும், 1000 பேரை கொன்ன யாகம் இருக்கலாம் அதையும் முடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி டபுள் பிளானிங் வந்து அந்த முனிவர் வந்து போட்டிருப்பாப்ல. உடனே விக்ரமாதித்தனும் வேகமா வந்து போய் அந்த போய் பாக்குறான், முருங்கை மரத்துக்கிட்ட போய் பாக்குறான், ஒரு வேதாளம் வந்து தலைகீழ வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு. தொங்கிக்கிட்டு விக்ரமாதித்தனை பார்க்குது. விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை பார்க்கறான். உடனே தன்னுடைய உரையில இருந்து அந்த வாளை எடுத்து உடனே வந்து அந்த வேதாளத்தோட சண்டை போட்டு வேதாளத்தை அப்படியே வெட்டி தோல் மேல தூக்கி போட்டு அப்படியே வந்து நடந்து வந்துகிட்டே இருக்கான். நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது வந்து ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. என்னடா சிரிப்பு சத்தம் யாரான்னு பார்த்தா அந்த வேதாளம் தோல்ல போட்டு வர அந்த வேதாளம் தான் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கு. உடனே வந்து அந்த வேதாளத்துக்கிட்ட வந்து விக்ரமாதித்தன் கேட்கறான், உன்னதான் நான் வந்து ஜெயிச்சு உன்னை நான் தோல்ல போட்டு கூட்டு போயிட்டு இருக்கேன், உனக்கு என்ன சிரிப்பு வேண்டிய கிடக்கு அப்படின்ற மாதிரி வந்து விக்ரமாதித்தன் கேட்கறான். உடனே வந்து அந்த வேதாளம் திரும்ப சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, இல்லை என்னை கூட்டிட்டு போற, அங்க போனாதான் தெரியும் நீ சாக போறியா இல்ல நான் சாக போறியான்றது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து நம்ம போக வேண்டியிருக்குல்ல, அந்த போக வேண்டிய தூரத்துல வந்து நான் வந்து உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், இது வந்து ரொம்பவுமே புதிரான ஒரு கொஸ்டின், இந்த கேள்விக்கு வந்து நீ வந்து கரெக்டான பதிலை வந்து நீ சொல்லிடணும். ஒருவேளை நீ வந்து தப்பா சொன்னாலோ இல்ல வந்து லேட் ஆனாலோ இல்ல அந்த பதில் தெரியலைன்னு சொன்னாலோ உன் தலை வந்து வெடிச்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுது. ஏன்னா நீ வந்து இப்போ நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ அதுக்கு வந்து ஒன்று கரெக்டான பதிலை சொல்லிடணும், இல்லை நீ தப்பாக சொன்னாலும் சரி, இல்லை லேட்டாக சொன்னாலும் சரி, இல்லை தெரியலன்னு சொன்னாலும் சரி, இதில் எது சொன்னாலுமே உன் தலை வந்து வெடிச்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து வேதாளம் வந்து ஒரு கண்டிஷன் போடுது. உடனே விக்ரமாதித்தன் கேட்குறான், அவன் சரி ஓகே நான் கரெக்டாக சொல்லிட்டா அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் கரெக்டாக சொல்லு, சொன்ன போற அப்புறம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே மழுப்பிடுச்சு அந்த இடத்துல வேதாளம். ஸோ இப்போ வந்து வேதாளம் வந்து முத முறையா விக்ரமாதித்தன் வந்து ஒரு கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்குது. இது மாதிரி ஒரு 24 கதைகள் வரைக்கும் சொல்லியிருக்கு வேதாளம். ஃபர்ஸ்ட் கதையை வந்து இப்போ வந்து விக்ரமாதித்தன் வந்து வேதாளம் வந்து சொல்ல ஆரம்பிக்குது. அது என்ன கதைன்னு பார்ப்போமா? இங்க இருந்து இன்னும் சொல்ல போற அந்த 5 நிமிஷத்துக்கு அந்த கதையை வந்து கரெக்டா கேட்டுக்குங்க. அப்பதான் அதுக்கான ஆன்சர் வந்து உங்களால் வந்து சொல்ல முடியும். இப்போ வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் வந்து கதையை சொல்ல ஆரம்பிக்குது. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா கரெக்டா கேட்டுக்குங்க. ஒரு மதக நாடு அப்படின்ற மாதிரியான ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல வந்து ஒரு அரசர் வந்து மிக பெரும்பான்மையா வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்கு எந்த குறையும் இல்லாம ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலுமே அவருக்கு ஒரு குறை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து குழந்தைகளே இல்லை. ஸோ இதனால வந்து அவர் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி ஒரு குழந்தை வரம் வேண்டி வந்து ஒரு குழந்தையை வந்து பெற்றுக்கிறாரு. ஸோ அந்த குழந்தையினுடைய அந்த பெயர் வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தை பிறகுது. அந்த குழந்தையினோட பெயர் வந்து துர்கா. ஸோ இந்த துர்கா வந்து மிகவுமே வந்து பேரழகியா இருக்கா. யாரும் வந்து அவளை பார்த்தாலுமே வந்து காதல் வயப்பட்டுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகியா இருக்கா. ஸோ அவளும் வந்து எல்லா கலைகளுமே கத்துக்கிறா. ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அவளுக்கும் வயசு வந்து ஒரு 18-20 வயசு ஆயிடுச்சு. ஸோ இவளுக்கு வந்து இப்போ வந்து கல்யாணம் முடிக்கணும். ஸோ கல்யாணம் முடிக்கணும். அந்த காலத்தை வந்து சுயம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வைப்பாங்க. அதாவது நீங்க வந்து ஏதாவது ஒரு வீர தீர செயல் வந்து செஞ்சு காட்டணும். ஒரு மாட்டை அடக்கணும், கல்லை தூக்கணும், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த துர்காவை கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சுயம்பரம் வந்து நடக்குது. ஸோ இந்த சுயம்பரத்துல வந்து என்ன போட்டி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வரிசையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 மரங்கள் வந்து இருக்கு. மிகப்பெரிய ஆலமரம். ஒரு 2 நாள் 3 நாள் சேர்ந்தா கூட கட்டிப்பிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஆலமரம் வந்து இருக்கு. அந்த ஆலமரத்துல வந்து எல்லாருமே வந்து கோடாரியை வச்சு நிக்கிறாங்க. அந்த கோடாரியை வச்சு ஒரே வெட்டு தான் வெட்டணும். அந்த ஒரே வெட்டு வந்து மரம் வந்து சாஞ்சு விழுந்துடணும். யாரு வெட்டி சாய்ச்சி முடிக்கிறாங்களோ அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அரசர் வந்து ஒரு இதை வந்து பிளான் வந்து சொல்றாப்புல. உடனே அங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஆண்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. வரிசையா வந்து ஒரு 20 பேர் நின்னுட்டு ஓங்கிய கோடாரியால வெட்டுறாங்க. வெட்டினதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 பேர் மட்டும் கரெக்டா வெட்டி அப்படியே அதே செகண்ட்ல வந்து ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கூட தவறாம கரெக்டா வந்து மரம் சாஞ்சிடுச்சு. இப்ப என்ன பிரச்சனைனா 3 பேருமே வந்து ஜெயிச்சிட்டானுங்க. இப்ப வந்து ஆனா பொண்ணு ஒண்ணுதான் இருக்கு. ஆனா ஒரு பொண்ணத்துக்கு 3 வந்து கட்டி வைக்க முடியுமா? கட்டி வைக்க முடியாது. ஆனா இப்ப 3 பேருமே வின்னர். ஆனா இப்ப வந்து அந்த அரசனுக்கு வந்து என்ன பதில் சொல்றதுனே தெரியல. என்னடா 3 பேரும் ஜெயிச்சிருக்கீங்க, பொண்ணு ஒண்ணு தானா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லைங்க நீங்க வந்து போங்க, நான் வந்து எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சுட்டு யாருக்கு வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டு நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து அரசர் வந்து அந்த 3 பேர்கிட்டையும் அந்த 3 மணமகன்டையும் வந்து டைம் கேட்டுட்டு அவங்கள வந்து அனுப்பிச்சு விடுறாப்புல. ஸோ இவங்க 3 பேருமே வந்து அந்த மரத்தை வெட்டிட்டு நம்மளுக்கு தான் கிடைக்கும், நம்மளுக்கு தான் வந்து துர்கா கிடைப்பான்னு சொல்லிட்டு மிகவுமே வந்து அவன் மேல வந்து அபிப்பிராயமா இருக்காங்க. ரொம்பவுமே வந்து அந்த பொண்ணு மேல வந்து ஒரு லவ்வோட வந்து இருந்துட்டே இருக்காங்க. ஸோ அரசர் வந்து நீ கூப்பிட்டுருவாரு, நீ சொல்லிடுவாரு அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்லேயே வந்து சுத்திக்கிட்டே இருக்காங்க. டூயட் போடுறது அந்த மாதிரிலாம் மனசுல கனவெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க 3 பேரும். யாரு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்களோ என்னமோ ஏதோன்னு நல்லா அப்படியே அந்த மைண்ட்லயே வந்து சுத்திட்டு இருக்காங்க. அப்போதைக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த துர்காவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொல்லி நோய் வந்து தாக்கி வந்து அந்த துர்கா வந்து இறந்து போயிடுறான்.
ஸோ இதை வந்து அந்த 3 பேருமே வந்து எதிர்பார்க்கல. உண்மையிலேயே வந்து துர்கா இறந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து மன கஷ்டத்தை வந்து உண்டாக்கிடுச்சு. ஏன்னா 3 பேருமே வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த துர்கா மேல வந்து ஒரு காதல் வச்சிருப்பாங்க. அதனால வந்து அவ இறந்துட்டான்ற விஷயத்த கூட அவங்களால வந்து ஏத்துக்கிறவே முடியாது. ஸோ இப்போ வந்து துர்காவினுடைய அந்த உடல் வந்து அந்த ஊர்லயே வந்து தகனம் செய்யப்படும், எரிச்சு அப்படியே சாம்பல் ஆயிடுச்சு. ஆனா அந்த இருந்த அந்த 3 பேரும் மணமகள் 3 பேரும் என்ன பண்றானுங்க அப்படின்னா, ஒருத்தன் வந்து அந்த சாம்பலை எடுத்து தன்னுடைய வீட்டு பக்கத்திலேயே போட்டு அது மேலேயே வந்து அது மேலேயே அப்படியே பிறண்டுட்டு துர்கா துர்கா அப்படின்ற மாதிரி வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டான். இன்னொருத்தன் என்ன பண்ணான்னா, அந்த எரிஞ்சு போன அந்த எலும்புகள் அதை ஃபுல்லா வந்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு அவன் வந்து அந்த எலும்பெல்லாம் கொண்டு போய் இந்த தண்ணியிலலாம் அந்த ஈமக்கடங்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அவன் செத்தா கூட அவ வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சிட்டு அந்த மிச்சம் இருக்க எலும்பெல்லாம் வந்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு அப்படியே வந்து சுத்த ஆரம்பிச்சுட்டான். இன்னொருத்தன் வந்து பைத்தியமாவே ஆயிட்டான். நான் வந்து ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரியே ஆயிட்டு அவன் பாட்டு தேசாந்திரம் வந்து போக ஆரம்பிச்சிட்டான். அவன் பாட்டுக்கு காசி ராமேஸ்வரம் அப்படி மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டான். இதுல இந்த 3 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த காசி ராமேஸ்வரம் இப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டால, அந்த மாதிரி நடந்து போய்கிட்டே இருக்கிற நேரத்துல வந்து ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து ஒரு பையனுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு இருக்கு. சாப்பாடு வச்சுட்டு அந்த பையனை வந்து சாப்பிட சொல்லுது. இதை ஃபுல்லா வந்து அந்த சுத்திட்டு இருக்க வந்து பாத்துட்டே இருக்கான். சாப்பிட சொல்லுது. ஆனா அந்த பையன் வந்து சாப்பிடவே மாட்டேன்றான். சாப்பிடவே மாட்டேன்றோன்னே இந்த அம்மாவுக்கு வந்து அப்படியே கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து அப்படியே அந்த சாப்பாடு கொதிக்கிற சாப்பாடு குழம்பு எடுத்து அந்த பையன் மேலேயே வந்து அப்படியே போட்டு விட்டுருச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தான் அவன் வந்து ஐயோ இவன் என்ன இவ்வளவு பெரிய வந்து கொடூரக்காரியா இருக்காளே அப்படின்னு நினைச்சு வந்து இவனுமே மனசுக்குள்ள வந்து அப்படியே பயப்பட ஆரம்பிச்சிட்டான். உடனே போய் திரும்ப கேட்கறான், ஏமா அவன் என்ன பண்ணா, சாப்பாடு போட்டா சாப்பிடல, அதுக்காக மொத்த சாப்பாடு அப்படி கொதிக்க கொதிக்க அவன் மேல ஊத்துறியே, பிஞ்சு புள்ள இங்க பாரு இறந்து போயிட்டான் பாரு அப்படின்னோடனே, இறந்து போனா போகட்டும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அப்படின்னோடனே இவனுக்கு வந்து டவுட் ஆயிடுச்சு. என்னது இறந்து போனா போகட்டுமா, உன் புள்ள தானே, அதெல்லாம் எனக்கு வந்து சஞ்சீவினி மந்திரம் தெரியும், அவன் செத்து போனாலும் அந்த மந்திரத்தை சொன்னா அடுத்த நிமிஷமே வந்து அவன் கிளம்பி வந்துருவான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்ப சஞ்சீவி மந்திரம் செஞ்சோடனே அந்த பையன் வந்து திரும்ப எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டான். இவன் பார்த்தோன்னே இவனுக்கு வந்து ஆச்சரியம் தாங்கல. அப்ப வந்து இவன்ட்ட வந்து உதவி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி உதவி கேட்கறான். என்ன கேட்கறான் அப்படின்னா, இந்த மாதிரி என்னுடைய காதலி வந்து இறந்து போயிட்டா, அது வந்து நான் வந்து நீங்க வந்து உங்க மந்திரத்தை சொல்லி எங்களுக்கு வந்து உயிர் பிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எங்களுக்காக பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, சரி நான் பண்றேன், அவருடைய சாம்பலும் கொஞ்சம் அந்த எலும்புகள் மட்டும் இருந்தா கொடுங்க, நான் மந்திரத்தை சொல்லி அவளை எழுப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே வேகமா ஓடி போய் அந்த ரெண்டாவது ஒருத்தன் எலும்பெல்லாம் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டான்ல, அவன்கிட்ட இருந்து அந்த எலும்பை வாங்கிட்டு அந்த மூணாவது ஒருத்தன் சாம்பல் எல்லாம் போட்டு அப்படி பறந்துகிட்டே இருந்தால அவன்கிட்ட இருந்து அந்த சாம்பலை எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் அந்த அம்மாட்ட கொடுத்தோடனே அந்த அம்மா சஞ்சீவினி மந்திரம் சொல்லி உடனே வந்து அந்த துர்காவை வந்து எழுப்பி உயிரோட கொடுத்துருச்சு. இப்ப வந்து உயிரோட கொடுத்துருச்சா. இப்ப வந்து வேதாளம் வந்து கதை சொல்லி முடிச்சிருச்சு விக்ரமாதித்தன். இதுதான்ப்பா நான் சொல்ல வந்த கதை, ஓகேவா? இப்ப நான் கேள்வி கேட்கவா? இப்ப வந்து அந்த பொண்ணு உயிரோட வந்துச்சுல்ல, இப்ப அந்த உயிரோட வந்த பொண்ணு யாருக்கு சொந்தம்? அந்த உயிர் பிச்சை அவனுக்கு சொந்தமா, இல்ல அந்த எலும்பை பாயில போட்டுட்டு அந்த காரியம் பண்ணிட்டு இருந்தால அவனுக்கு சொந்தமா, இல்ல அந்த சாம்பலை போட்டு பிறந்துகிட்டே இருந்தால இப்ப அவனுக்கு சொந்தமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் வந்து முன்வைக்குது. வச்சுட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் கேட்ட கேள்விக்கு நீ சரியா பதில் சொல்லல, தப்பா சொல்லிட்டா, இல்ல லேட்டா சொல்லிட்டா, இல்ல தெரியலன்னு சொல்லிட்டா உன் தலை வந்து வெடிச்சிடும், கரெக்டா யோசிச்சு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் சொல்லிடுச்சு. ஸோ இப்ப நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை வந்து முன் வச்சுட்டேன். ஸோ இப்போ இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, முடிஞ்சா சொல்லுங்க, முடிஞ்சு உங்களால எந்த அளவுக்கு யோசிக்க முடியுமோ யோசிங்க. ஆனா ஒண்ணு, அந்த வேதாளம் வந்து இன்னொரு கண்டிஷன் சொல்லுவோம், நீ பதிலே சொன்னாலும் எப்படின்ற விஷயம் வந்து சொல்லணும். நீங்க பாட்டுக்கு 3 பேர்த்துல நான் அவன் தான், இந்த இவன் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லிடலாம். ஆனா எதனால அவன் தான் அப்படின்றக்கான ஒரு காரணம் இருக்குல்ல, அந்த காரணத்தோட வந்து நீங்க வந்து பதில் சொல்லணும். இந்த பதில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்லைன்னா நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்லயும் சொல்லுங்க. இதற்கான பதில் வந்து நான் வந்து அடுத்த எபிசோடு இந்த விக்ரம் வேதாளம் வீடியோல வந்து நான் வந்து கண்டிப்பா வந்து நான் வந்து சொல்றேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க வந்து யோசிங்க, யோசிச்சு இதற்கான பதிலை வந்து சொல்லுங்க. சொல்லிடுவீங்க அப்படின்ற மாதிரி நான் நம்புறேன். பார்க்கலாம் நீங்க சொல்றீங்களா சொல்லலையான்னு. இதே மாதிரி இதுக்கான பதிலை வந்து யோசிச்சுட்டே இருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.